டேய் போடுறா டக்குனு. டேய் தண்ணிக்கலடா. டேய் டேய் இங்கிட்டு ஏத்துறா. அண்ணே கெண்டை குஞ்சு இருக்குண்ணே. தூக்குடா தூக்குடா தூக்குடா. இங்க பாருண்ணே கெண்டை குஞ்ச பாருண்ணே. ஏய் விழுந்துருக்கா? இங்க இருந்து கிளப்பி விழுந்துருண்ணே. இல்ல எங்கடா? என்ன கண்ட? சிலுப்பி இவன கொண்ட கொண்ட தூக்கி போடு. மீன் நிறைய மீன் கொடுக்குதா? அவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான். வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா இன்றைக்கி நம்ம ஊருக்கு அம்மா வந்து அழியுதுங்க, அதுக்கு வந்திருக்கோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டுக்குங்க. நீங்கள் வந்துட்டு நம்ம தான் ஃபஸ்ட்டாக வந்து உட்காந்துருக்கோம். ஆள் வர விட்டு விழா கண்டிப்பாக பண்ணுவோம். ஏர் ஸ்குவாட் ஆள் கூட்டம் வர வர வந்துக்கிட்டே இருக்கு.
இது மீன் இழுக்கிறவங்க மாதிரி தெரியல, இவங்க வேற குறியில இருக்காங்க.
உருட்டு குரு மரணக்கிழர் மாதவே
வேற வேற குறியில இருக்காங்க.
இத்து போன வினோத்து.
இவங்க வேற நிக்கிற குறியே சரியில்லை.
ஏய் வளைய வளைய விரிச்சு காட்டுறா. டேய் ஏய் வளைய விரிச்சு காட்டுறா.
ஏய் ஏய் வலைய விரிச்சுக்க.
ஏர் ஸ்குவாட் வெகு நேரமாக காத்திருக்கா. கம்மாளி விடாயிரு 7 மணியில் உட்காந்துருக்கா. மணி 8 மணி ஆக போகுது. பாப்பா மாப்பிள தற்குறி மாப்பிள வெயிட் பண்ணுங்க. ஸ்குவாட் கம்மாக்காரங்க வந்துட்டாங்களாம். தயார் நிலையில் இருந்து கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டது. போருக்கு தயாராகுங்கள்.
டேய் சாம்பிராணியும் போடல, ஒன்னும் போடல.
போருக்கு தயாராகுங்கள். பாகுபலி
ஆளையும் காணோம், பேரையும் காணோமடா.
டேய் போருக்கு அவசரம் எங்கடா? ஆயுதம் எங்கடா? ஆயுதத்தை எடுத்துறீங்களா? இல்ல இங்கிட்டு போய் துண்டு கட்டுவோம். யார் ஸ்குவாட் துண்டு கட்ட போறாங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்ல. நம்ம மீன் பிடிக்க போய் ரெண்டு தற்கூரி. டேய் இறங்கி தொலைங்க.
ஏய் தண்ணிக்குள்ள இறங்குடா முதலா.
எல்லாத்துக்கும் பழிச்சிருச்சு.
வர்றாங்க
இல்ல மாதவனை பார்த்தே காட்டுவாங்க அவங்க.
நமக்கு நேரம் வருவாங்க.
இல்ல இல்ல மாதவனை பார்த்தேன் காட்டுவாங்கடா. மாதவனை பார்த்தோட ஒரு குருட்டு பரவாயில்ல
ரெடி சாட்.
ஏய் கடைசியா கொண்டு போங்கடா.
ஏய் நீ தண்ணிக்குள்ள இறங்கிடா, அடிச்ச விடு.
மீன் ஃபர்ஸ்ட் புடிங்கடா.
துண்டு கட்ட போறாங்க.
டேய் போடுறா டக்குனு. டேய் தண்ணிக்கலடா. ஆளு மேல ஆளு மேலனே ஆள ஆள சொல்லி உள்ள இறங்குனே.
தரடா டேய்.
ஆளு பார்த்து பையன் இறங்குனே. ஏய் டேய் ஏத்ரா ஏத்ரா மா இவனத்து என்ன ஆள இல்ல.
டேய் ஆள் இல்ல பாவம்டா, ஏமாந்து போயிட்டாரா மாமா.
அவரை வேற அங்கிட்டு விரட்டி விட்டு.
டேய்
டேய் தூக்குடா. டேய் மாதவா, அட தூக்கு தூக்குடா. டேய் மாடு, டேய் தூக்குங்கடா. டேய் டேய் இங்கிட்டு ஏத்துடா. அண்ணே கெண்டை குஞ்சு இருக்குண்ணே. தூக்குடா தூக்குடா தூக்குடா. இங்க பாருண்ணே கெண்டை குஞ்ச பாருண்ணே. ஏய் விழுந்துருக்கா? இங்க இருந்து சிறப்பு விழுந்துருண்ணே. டக்குன்னு கொட்டுறா நீனு. கரல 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 அரைச்சிட்டு வந்து கரல கொட்டு. அரைச்சிட்டு வந்து கொட்டு. விராமின்றா விராமின்றா விராமின்றா.
இல்லடா
குறவா குறவா. ஏய் இரு இரு வீண்டுக்குடா இருடா.
அட இந்த கொட்டி தொலைல வலைய கொட்டி தொலை ஏன் சத்தம் இருக்கிற?
அப்படி
அட விடுறா மாப்ள.
குறவடா குறவடா கீழே விழுந்துரும்டா.
சும்மா அள்ளி போடுறா விடுவான்.
டேய் டக்குன்னு கொட்டிட்டு டக்குன்னு அடுத்த வேலையை போடுறா.
பூவாச்சும் கொட்டுறா.
கெண்டை புடி பிடிப்பான்.
விடுறா. வைர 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 வைர.
ஆ அப்படியே கரைக்கு வாடா கரைக்கு வாடா கரைக்கு வாடா. எங்கண்ணே எங்கண்ணே காணு? டே கட்டலாவனே.
ஏய் அதே இங்கனே நிப்போம்டா சொன்னேன், கேட்டாங்களாடா? போலக்கா.
ஆ
வலை இழுத்துடா.
ஏய் இங்க ஆட விட்டாருனே அவரு. டேய் எங்கிட்டு திருப்பிடா விட்டாரு அவரு. தூக்குடா தூக்குடா மாட்டிச்சுடா மிருகா. டேய் புல்லுக்கண்ட மாட்டிச்சா. தூக்குடா டக்குன்னு. முட்டிச்சுடா. கரையில கொட்டுறா. அண்ணே கொட்டி விட்டுருவனே.
கொட்டுறா கொட்டுறா வேணாம், கொட்டுறா வேணாம், இங்க வாடா.
அண்ணே அண்ணே டேய் இங்க வாடா அடுத்த வலைய போடுறா.
ஏடா எவ்வளவு தூரம்டா வலை இருக்கு இங்க தர.
நீ கொட்டுறா.
ஏய் கொட்டுனதை பிறக்க முடியாதா அருண்?
அண்ணே அப்புறம் கூட வலிக்கிறோம் வா உள்ள வருவான். இங்க வரனே அள்ளி போடலானே.
ஏய் இங்க பிறக்கா.
அண்ணே அடுத்த ரவுண்டு போட்டா நல்லா இருக்குண்ணே. அப்படியே மாத்தி போற வலைய. போடா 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 போடா. அண்ணே அப்படியே அள்ளி போடுனே. யார் ஸ்குவாட் இருங்க.
ஏ பாவம்டா, ஒரு மிருகல் வேஸ்டா போச்சேடா.
யாரு கண்ணு பட்டுச்சோ கையில? எங்கடா என்ன கண்ட? சிலிப்பி இவன கொண்ட கொண்ட தூக்கி போடு. ஓகே இந்தானே இந்தானே. அண்ணே கெண்டை பொடியெல்லாம் எடுனே.
அடே யாருக்கும் மாட்டலையாடா அந்த கண்டை.
நல்ல நல்ல மீன்.
அதுக்கப்புறம் ஏ வாங்க கொத்தலடா.
அரை குடிச்சுடா. ஆனா இந்த ஓரத்துல பண்ணுமே. டே இந்த போது வரணும். டேய் வாடா வாடா அப்படியே நேரா வாடா. டாப் கியரை போட்டு மாப்பிள குரு.
இல்ல வரட்டுனே, கரைக்கு வரட்டுனே மானே. அண்ணே ஏ மச்சான், இந்த ஓரத்துல அனுப்பிச்சு ஏத்துறா. டேய் இந்த ஓரத்துல அனுப்பிச்சு ஏத்துறா, இந்த ஓரத்துல அனுப்பிச்சு ஏத்துறா.
இந்த இவங்கள மாதிரி அலசி அலசி கொட்டினா சரியா இருக்குடா.
ம்
போச்சு, மிருகால விட்டுட்டாரா? ஊத்தால குத்தி எடுத்த ஒரு கையில
கையில பிடிச்சிரும். முள்ளுடா. இந்த ஒருத்தர் ஒரு அண்ணன்டா, யாருக்கு தெரியும். ஏத்த என்ன கொஞ்சம் ஏத்து. இந்த கண்டை உள்ள வருது, உள்ள வருச்சா அப்படியே கொட்டுறா, அலசி கொட்டுறா. டக்கு டக்குன்னு அலசுறா, கண்டபடியா பிடிக்கணும். அந்த பழத்துக்கு போயிட்டு அவர் ஆளு.
ஒரு மூளை கொண்டாடா, ஒரு மூளை கொண்டாடா.
எங்கண்ணே
ஏய், அப்படியே மூளை கொண்டுடா.
அலசுறா அப்படியே. இங்க வாடுறா கண்ட, நல்ல நல்ல கண்டாடா. டேய் இங்க பெரிய பெரிய கண்ட, கட்லா கண்டானது ஒண்ணு ஒண்ணு கிடக்குறேன்னு.
அப்படியே அள்ளி போடுறா.
தகுதி இல்லாம தகுதியை இது வந்துட்டு அல்றா.
அது அப்புறம் சகதிரம், அப்புறம் தொட்டில இருந்து பாத்துக்கிறோம்டா. போற போற போர்ல
டேய் உள்ள
எடுத்தியாடா மேடம் ஒன்னாச்சு.
போச்சு, மிருகால் போச்சா? பாபி வா, வலைய கட்டணும் ஒழுங்கா கட்டிட்டு அதுல இழுத்துட்டு போங்களாங்கட்டு.
ஏய் யாரா ஏ மாப்பிள்ளை கொடூரமா. இதுல வேற, இதுல ஆள ஒரு ஆள் மட்டும் வேற இடுப்பு தண்ணி இருக்குமா கள்ளதிக்கு போட்டு ஏன்டா டேய் அவரையும் விரட்டி விட்டு ஊத்தா குத்து.
ரெண்டு மீன் வினாத்துல பாரு, இந்த இருக்கு சவுச்சட்டை இருக்குல்ல, அது ரெண்டு.
அதுக்கு முன்னாடி கையில புடிச்சு விட்டாரா.
ரொம்ப நீளம்டா.
ரோகு கண்ட, இது மிருகால் கண்ட.
ஏய், அதை எடுத்து வச்சுக்கடா, விடத்தை ஓட்டுற யூஸ் ஆகும்டா.
விளத்துரே விளத்து இழுத்து தோணா வேலை.
என்ன இருக்கு? சிவச்சட்டை சிவச்சட்டை நோட் பண்ணிக்க. ஹெல்த்தி விட
டேய் தூக்குடா நீ டக்கு டக்குன்னு, மணி ஆகி போச்சு.
எங்கடா நீனே விழுகல?
இங்க பாருங்க கெண்டை கொஞ்சம், ஆனா கெண்டை கொஞ்சம் உழுதுனே புண்ணு இது போதுனே.
மாமா முருகா மாமா என்ன சட்டியோட
காட்டுற கையில எடுத்துக்கிட்டேன் சட்டி உடையா போடு போடு அள்ளி போடு. டேய் நல்ல கெண்டை கொஞ்சம் தாண்டா. டேய் கோக்கண்ட புறம் பெரும் பெரும் கண்டையா தாண்டா இருக்கு. எடுறா எடுறா சாக்கரை அப்புறம்டா அன்னைக்கு.
ஏய், என்ன அந்த மீன் எடுபடலடா யாருக்குமே.
அண்ணே அது ஓரத்துல நிக்குதுனே. டேய் இங்கனுக்குள்ளே வச்சு வச்சு எடுங்கடா கோக்கண்டை எப்படிங்க
இந்த புடி சொல்ல சனி முடிச்சாரு. இருடா, காலுக்குள்ள மீன் போகுதுடா.
அண்ணே.
இங்கன இங்கன போடுற மீன்
போடுறா இங்கனுக்குள்ளே போடுவோம்டா மச்சான். இந்த ஓரத்துல இப்படி இந்த ஓரத்துல இந்த ஓரத்துலயும் போட்டு விடா.
இப்படியே சுத்துறா, நீ சுத்துறா. டேய் மாலா, நில்றா நில்றா நீ நில்றா.
ஆள் வருதுடா, எதுக்கு வள வருதுடா.
முக்கிடுவோம் யோசிக்காம நாங்க.
அப்படியே கெண்டை கொஞ்சம் அள்ளி அள்ளி போடு உள்ள.
என்ன அதுக்குள்ள இவ்வளவு மாறிடுச்சு? ஒரு ஒண்ணு சார், ஒண்ணு சார்.
ஒண்ணு சார் டேய் கெண்டை முடியல வீணாக்காதடா.
மாதவன் தான்டா கரெக்டா. என்னடா பண்ற? ஒண்ணு சார், மீன் பறந்து ஓடுது. அவன மீன் தான் குத்திட்டான்டா.
மாப்பிள்ள மீன் குத்துட்டியா?
வாடா வாடா வாடா.
இதுலயே போடு, இதுலயே ஓரத்துல போடு, இதுலயே போடு.
வலைய எடுத்துட்டு வாணா, கச்சா எடுத்து கச்சா.
இதுலதான் கூட்டமே இல்ல. இந்த தெளிச்சிட்டாங்க.
டேய் டேய் அப்படியே கரைக்க விட்டுறா. நீ சுத்துறா மாதவா, நீங்க ஏன்டா உள்ள வரீங்க?
அவன் ஏறி நிக்கணும்டா. அப்படின்னா நான் சுத்த முடியும். நீ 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 அங்கிட்டு இழுத்து நில்றா.
இங்க வாடுறா அபிரிச்சா கண்டா. ஏன்டா டே கரைக்கு எதுக்குடா போறீங்க? எந்தாண்டா ஆளா, இங்கிட்டு வாங்கடா, திரும்புங்கடா. டேய் இங்கிட்டு வாங்கடா, இங்கிட்டு பள்ளம்லடா. ஆ வாங்க முருகா, நல்லா இருக்கியா? இந்தரு அண்ணே உலகடி.
குச்சி இருக்கு
இந்த பெரிய மீன்.
எல்லா இடத்துலயும் இருக்கும்ல. டேய் இந்தாண்டா கெண்டை விழுந்துருக்குடா.
ஏய் ஓரத்துல நில்றா.
டேய் இந்த கெண்டை விழுந்துருக்குடா.
எடியாத.
எங்கடா?
அப்படியே ஒண்ணு சேர்றா மூளைக்கு. டேய் ஒரு அலசு அலசி டக்குன்னு ஒண்ணு சேருங்கடா.
ஏய் இவனுக்கு ஒண்ணு சேர்க்க தெரியலடா. யாரும் சிட்டாபட்டி. ஏய் வாடா, அந்த பள்ளத்துல இறங்கிட்டாங்க. அங்க போறோம்டா, கிண்டத்துல நிறைய இருக்கும்டா. வாடா. ஏய் அந்த பள்ளத்துக்கு போறோம்டா.
ஆமாண்ணே ரோட்ல தவுது வரனே.
அங்கே ஊரம் பூரா வந்தா மீன் அப்படி வரும். ஓரம் பூரா போகும். ஆ ஓரத்துல
ஆனா இந்த ஓரத்துல போட சொல்லுங்க ஆனந்தனே. இந்த ஓரத்துல, இந்த ஓரத்துல போட்டு போங்கடா.
நான் கேட்க மாட்டான்டா.
கெண்டை நிக்கும்டா அணைஞ்சு.
தலை தேடிக்கிறாடா.
டேய் இந்த ஓரத்துல அணைங்கடா, போங்கடா. நான் அரசா கூட வரல. ஏன்டா விழுகுற?
அல்லம்டா என்ன பாத்து வா. ஆ
ஏத்து ஏத்து, அப்படியே ஏத்து.
பாவம்டா, எனக்கு அவரை நினைச்சா தானே வருத்தமா இருக்கு.
கையில புடிச்சிட்டு உள்ள ஓடுறதுக்குள்ள கீழே ஓடிட்டு இருக்காரு. மாட்டிச்சு மாட்டிச்சு.
என்னடா பாப்பலட் கிண்ட மாதிரி இருக்கு. ஏய் இல்லடா, சிவப்பு கலர்ல இருந்துச்சுடா.
இந்த பாப்புலர் தானே இது? செல்லா பரண்டை, செல்லா பரண்டனே.
ஏய் இன்னொரு மீன் மாட்டுச்சுடா பெருசா. இந்த கிடக்கு. ஏய் இல்லடா, ஒரு உருவையே ஏதோ ஒண்ணு மண்டாச்சுடா.
இல்லண்ணே செல்லா பரண்டனே. உழுவுதானே?
இன்னும் பண்றேன்டா, என்ன பண்றேன்னு தெரியலடா அவன்.
யாரு?
நீ அதை எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன் இப்ப கருவிச்சான்டா.
மாதவன் தண்டத்துக்கு வரேன் அவன்லாம். உனக்கு மீனே கொடுக்காதீங்க. ரெண்டு பாப்புலட்டை கொடுத்து அனுப்பிச்சு விட்ருங்க.
ஆ ஆமாடா, டேய் வாடா, அங்க போயிருந்தா ஒரு சாக்குற.
நீங்க என்ன பண்றீங்க? ஏய் இங்க ஏன்டா மீன் பூரா மேலே மேலாப்பிளாண்ட தெரியுது. மேலாப்புல போறான் மச்சான். டேய் இங்க வரணே கெண்டை கொஞ்சம் நிறைய தெரியுதுண்ணே. மேலே வந்துருச்சுண்ணே. பரவாயில்ல, கெண்டை கொஞ்சம் நிறைய தெரியுதுண்ணே.
நான் இன்னும் மீன் புடி விடுறேன். நான் கையில மீன் நிறைய பிடிச்சேன்டா. டேய் ஏய் வாங்க, டேய் ஏய் அந்த பள்ளத்துக்கு ஏன்டா மாதவா இடியா.
பள்ளத்துல வலைய போட்டாங்கண்ணே.
அந்த சொல்றது
அண்ணே
சரிடா வா, போக முடியாது வாயா.
அப்படியே போடா, அப்படியே போடா.
காட்டுறா காட்டுறா. வலைய அலசாதீங்களா, கேமரால தெரியுதுல. நீ நல்ல கெண்டை கொஞ்சம் டேய். இங்க போடுறா, கல்லுலாம் அரிச்சிருந்துருக்கேன்.
நீ பரவாயில்லடா.
நீ கெண்டைப்படி நல்லா இருக்குனே.
இதெல்லாம் கல்ல அடிச்சுடா மாதம் தான்டா கல்ல அடிச்சிருக்கேன்.
நல்லா அலசு மச்சான் ஒரு அலசு. அப்படியே வலைய என்ன கொஞ்சம் தெரியுதா? அலசுறா மச்சான் ஒரு அலசு தண்ணிக்கல
டேய் அலசலாம்டா. அப்படியே அப்படியே கொட்டுறா நீ தூக்கி. அப்படியே இதே வரத்தே கூட புடியான்னு சொல்லிக்கிருக்கேன். சரி எடுத்துக்கிருக்கேன். அவ்வளோதான்டா.
போட்டுட்டியா? இங்க வாரு கெண்டைப்பொடி, நல்லா கெண்டைப்பொடி தான் பிடிச்சிருக்கான்.
வா வா
அப்படியே போ, வா வா, கரைக்கு வா கரைக்கு வா.
வாடா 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 வேற இருடா முதல்ல. ஆயா வழக்கு வாடா டேய். இருக்காம அவசரம் வந்து விட மாட்டாரு. எப்படி அவசரம்? நமக்கே நமக்கே வளர்ந்தவன பத்தியா? என்னப்பா மீன் பார்த்தா இல்லையா?
கவர் பண்ணி போடு. பள்ளம்டா, இங்கிட்டு நல்ல பள்ளமா தான் இருக்கு. அங்கிட்டு தானே ஆனந்தன். அங்கேயே குரு அங்கிட்டு போயிட்டா பாரு. அங்கே பாருங்க குதிக்கிறத பாருங்க ஆனந்தனே. அப்படியே ஏத்தி கரல கொட்டுறா சொல்றதை எடுத்துக்கிறேன் வீடியோ. அம்படு மீன் நிறைய மீன் கொடுக்குதா. அப்படியே நீ ஆள் பார்த்து நீனு போய் இறங்க போற.
என்னடா இந்த செல்லா பரண்டைக்கு என்னடா உனக்கு நோக்காடாடா? நல்ல மீன் தானடா அது.
காட்டுறா காட்டுறா டேய் காட்டுறா.
பாப்புலட் விழுந்துருக்கு.
சின்ன சின்ன பாப்புலட்டா விழுந்துருக்கு.
இதுதான் பல்லு
ஏய் நல்லா
ஏய்
கண்டாடா,
அடிங்கடா டேய்.
இங்கரா அது இல்லடா, இது இது
ஏய் நல்ல நெட்டு கண்டையா இருக்குடா இங்கனால.
பல்லு கண்டன்னு சொல்றேன்.
பல்லு கண்டை இல்லை, அது வேற, இது வேறடா மச்சான். இது என்னடா கண்ட?
அதான்டா பள்ளிக்கண்டா.
ஏய் இது இல்லை மாப்பிள்ள, எனக்கு தெரியாதா?
பூனைச்சொல்லிதான் பூனைச்சொல்லி தான்டா இங்கே பத்தியா?
இது இது வாழைத்தார் கண்ட மாதிரி இருக்குடா.
டேய் இதாண்டா அந்த கம்மாயை விட இங்கே தாண்டா கூணச்சொல்லிக்கு பெருசா இருக்குடா.
வாழத்தாரில் பூனை சொல்லி வேணும்.
கூண சொல்லி நெட்டு போக்குல கிடக்கு.
ம்
பரவாயில்லையே, ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போய் குழம்பு வச்சிருந்தேன். வேண்டாம் மாதவா, மாதம் மீன் சாப்பிட மாட்டேன். சரி பாவம்ண்ணே.
எந்த வாரத்துக்கு?
டீ இது புல்லு கண்டை இல்லை மாப்பிள்ள, புல்லு கண்டை மாப்பிள்ள, புல்லு கண்டை குஞ்சு மாப்பிள்ள. அது பூரா
புள்ளுக்குண்டு இங்க வர.
செல்லா பண்ணையில பறி போட்டு இருக்கேன்.
ஆமாம் போடு. செல்லா பண்ண சாப்பிட மாட்டியா?
இல்ல பண்ண இது எங்கிட்ட போடுவோம்? இதுக்குள்ள விடுவோம்டா.
ஏ போடுறா நீ ஏன் செல்லா பண்ண சாப்பிட மாட்டியா?
செல்லா பண்ண சாப்பிட மாட்டியாடா?
பாப்லெட்டு
சின்ன பாப்புலெட்டு. இந்த சார்ஜ் கோடு பாப்புலெட்டை பாருங்க, சின்ன பாப்புலெட்டு.
ஆலம்பரம் இங்க வருது நெரு நெருன்னு.
செல்லாப்பரணிலேருந்து பாப்புலெட்டே கண்டுபிடிச்சிருக்காங்க.
தள்ளி விட்டேன், தெளிச்சிட்டேன்.
தெளிக்க வேண்டியதாண்டா.
கேட்கணும்னு தலையெழுத்தானே.
அதில் போமா போலாமா? ஏசு நான் பாத்துக்கிறேன். யார் ஏசுறது?
ஏ வேணாண்டா,
சிலே குஞ்சுடா.
இங்கே ஸ்லேப்.
தண்ணிக்குள்ள சிலே குஞ்சுடா தண்ணிக்குள்ள.
பரவாயில்லண்ணே. உங்கள்கிட்ட வேணும் வச்சுருக்கேன். என்ன ஆனந்தனே?
ஹாய், இந்த காலத்துல மீன் வர்றோம்
ஆஹா, பயிர் மாதிரி இருக்குண்ணே மீன். இவ்வளோ மீன் பிடிச்சிருக்குங்களா? இது வரைக்கும் சந்தோஷப்பட்டவன்.
இந்த பையன் தான் மீன் குத்துனேன் மாப்பிள்ள. இவன் தானே? நான் வந்து கையில பிடிச்ச பார்த்து விட்டுட்டேன். அது இவ்வளோ போடுறா.
என்ன
சின்ன மீன் நல்லா லூசு. அப்போ அப்போ பிடிக்கிறாரா மீன்?
பெரிய மீன் பிடிச்சாலே செதில் கையை விட்டுறணும். கோட் ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டா. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள கண்டுபிடிங்க. இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். வாங்க அம்மாயில சந்திப்போம். பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம ரோட்டுக்கு வந்துட்டோம். வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டுபிடிங்க. கம்மா அழிஞ்சு முடிஞ்சு நம்ம ஓரளவு மீன் பிடிச்சிருக்கோம். வீடியோவில் காமிச்சிருப்போம் பாருங்க. மீன் சாக்கில் ஒரு அரை சாக்கு மீன் பிடிச்சிருப்போம். வாங்க வீட்டுக்கு கிளம்புவோம். பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து அடிச்சு ஆரம்பிச்சு ரொம்ப அந்த தளவுலேருந்து அந்த தளவு வரி போகுது. வீட்டுக்கு கிளம்புவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டு விட்டுருங்க.